வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ கணேஷ் கண்ணன். நம்ம இந்த வீடியோ பதிவில் லக்னமும் இரண்டாம் இடம் தனஸ்தானமும் எப்படி இருக்கும் அப்படின்றத கவனிச்சிட்டு இருக்கோம். ஸோ மேசத்துலேருந்து விருச்சிகம் வரைக்கும் பதிவுகள் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையான வீடியோவாக பாருங்கள். உங்களுக்கு எந்த கேள்விகளாக இருந்தாலும் ஜோதிடம் தொடர்பான விஷயங்களை கமெண்ட் செக்ஷன்லேயே நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவுகள் பற்றின வேறு வேறு விதமான தொலைநோக்கு பார்வைகள் எதுவும் இருந்தாலும் கண்டிப்பான முறையில் வழிகாட்டுதல் செய்தாலும் நான் அதை ஃபாலோ பண்ண தயாராக இருக்கேன். ஸோ நம்ம இந்த லக்னங்கள் தனஸ்தான யோகம் அப்படின்றதுல பார்க்க போகிற பதிவு தனுசு லக்னம். தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இட தனஸ்தானம் என்ன விதத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத தொடர்ந்து கவனிப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ தொடர்ந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ தனுசு லக்னம் காலச்சக்கரத்தின் 9ஆம் இடத்திற்கு காலச்சக்கரத்தின் 10ஆம் இடமான கர்மஸ்தானம் அப்படின்ற சனியுடைய நிலராசியின் தன்மை அப்படின்றது இரண்டாம் இடமா வருது. ஸோ வாக்குஸ்தானம் என்னமா இருக்கு, அவர்கள் பேசுவது எதை நோக்கி பேசுவார்கள், அவர்கள் பேச்சு எந்த விதத்தில் இருக்கும் அப்படின்ற பார்த்தீங்கன்னா எப்பயுமே சர்வீசிங் மைண்ட், அடுத்தவர்களுக்காக தன் வாழ்நாளில் எந்த விதத்தையும் அர்ப்பணிப்பு பண்ணக்கூடிய மனநிலையில் பேசக்கூடியவர்கள் இந்த தனுசு லக்னத்தை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. எப்பயுமே அடுத்தவர்கள் மீது அக்கறை கொண்டதா, தொழில் மீதும் உழைப்பான ஒரு விஷயங்கள்ல இருக்கக்கூடிய ஊந்து சக்தியாக இருந்து பேக் போனாக இருந்து செயல்படுத்தணும் அப்படின்றதையும் மேன்மையாக செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதனால தான் மேக்சிமம் தனுசு லக்னம் குருவோடைய ஆதிக்கத்தில் இருக்கவங்க போதிக்கக்கூடிய செயல்பாடுகளில் இருப்பாங்க. அதே மாதிரி அவர்களுடைய வார்த்தைகள் எந்த பலத்தில் இருக்கு, அவர்கள் என்ன விதமான நம்பிக்கையில் பேசுகிறாங்க அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். ஸோ உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள் சனியோட வீட்டில் இருக்கனால கண்டிப்பான கடுமையான ஒரு சுபாவமான ஒரு நேர்மையான பேச்சுக்களை வெளிப்படுத்துவாங்க. அவர்களுடைய இயல்பு நிலை எப்பயுமே ஒரு கண்டிப்பு தன்மையில தான் ஏற்படுத்தி கொடுக்கும். இரண்டாம் இடம் அஸ்த திருவோண நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம் சனியோட வீட்டில் இருக்கனால பல்வேறு விதங்களில் பேச்சுக்களில் சிரமங்களையும் உண்டாக்கி கொடுக்குறோம். எந்த நேரத்தில் பேசணுமோ அந்த நேரத்தில் அவர்களுக்குரிய அதிகாரங்களை செலுத்த மாட்டாங்க. எல்லா நேரத்திலையும் அந்த அதிகார மனப்பான்மையினால தான் தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் தோல்வி அடைகிற காரணமாக இருப்பாங்க. ஸோ அடுத்து அங்கே நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரமும் 1, 2 பகுதி செவ்வாயோடைய உச்சம் பெற்றக்கூடிய அமைப்பாக இருக்குது. ஸோ தெய்வ நம்பிக்கை, எந்த விதத்திலையுமே ஒரு பற்றுதலான ஒரு விஷயங்களை மற்றவர்களுக்கு அதை வெளிக்காட்டணும் அப்படின்ற எண்ணங்களை அதிகமாக வச்சுருப்பாங்க. அதிக அளவில் குழப்ப நிலைக்குள் யோசித்து பேசக்கூடிய நபர்களாகவும் இந்த தனுசு லக்னத்தில் இருக்கவங்க இருப்பாங்க. சரி, பண பொருளாதாரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் சனி ஆட்சி பெறக்கூடிய அமைப்பாகவும் குரு நீசம் அடையக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஸோ பொருளாதாரங்களை சார்ந்த விஷயங்கள்ல அதிக அளவில் தேக்க நிலைகளை கொண்ட நபர்களாக வந்து இந்த தனுசு லக்னத்தில் இருப்பாங்க. எப்படா அவங்க நினைச்ச நேரத்தில் நினைச்ச விஷயத்திற்கு பண பொருளாதாரங்களை மீட்ட முடியாமல் ரொம்ப சிரமப்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவர்கள் பேரில் வந்து சொத்துக்கள் இருக்கு, நிலங்கள் இருக்குன்னா அதிக மதிப்பு கொண்டதாக இருக்கும்.
அசையா சொத்துக்கள் அப்படின்ற அமைப்பு இருக்கிறது அதிக அளவில் வச்சிருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தனுசு லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு அசையாத சொத்துக்கள் அதிக அளவில் ஏற்பட்டுட்டே இருக்கும். ஸோ இல்லைனாலும் நீங்கள் தயவு கூர்ந்து உங்கள் பேரில் தனுசு லக்னம் இருக்குன்னா ஒரு இடத்தை வாங்கி பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் இந்த சமுதாயத்தில் வெவ்வேறு விதமான வடிவங்களில் ஒரு வளர்ச்சியான பகுதிக்குள்ளே போகும். ஸோ அடுத்து ஃபினான்ஸ் ரீதியான விஷயங்கள்ல அவங்க கையாள வேண்டிய சூழ்நிலை என்னன்னா, விரயஸ்தான நட்சத்திரமான செவ்வாய் இருக்கனால எந்த விதத்துக்காகவே இவங்க பண விரயங்களை மருத்துவ செலவினங்களுக்காகவும் அதிக அளவில் குழந்தைகளுடைய நலன்களுக்காகவும் கல்விக்காகவும் செலவிட நபர்களாகவே இருப்பாங்க. எப்பவுமே ஒரு குழந்தைகளுக்கு ஏதாவது ஒன்று தேவை அப்படின்னா இவங்ககிட்ட நீங்கள் டொனேஷன்ஸ் கேட்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பர்ஃபெக்டாக மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை அதிகம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கை என்ன விதமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனுடைய சாரம் அப்படின்றத அங்கே இருக்கும் பொழுதே கண்டிப்பான முறையில் திருப்திகரமான திருமண வாழ்க்கைக்குள்ளே இருக்க மாட்டாங்க. எந்த விதத்திலேயாவது ஒரு குறைபாடுகளை கொண்ட நபர்களாக வந்து இந்த தனுசு லக்னத்துடைய குடும்ப வாழ்வியல் அமைப்பு ஏற்பட்டுரும். சரி, இப்போ பொதுவான விஷயங்கள் நம்ம கவனிச்சிருக்கோம். உங்களுடைய ஜாதகத்தில் குருவோடைய பலத்தையும் சனியுடைய பலத்தையும் பாருங்க. சனி உங்களுக்கு எந்த விதங்களில் நட்சத்திர சாரங்கள் இருந்தால் எதிர்மறை பலனை கொடுக்கும்னா, தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சனி கண்டிப்பான முறையில் நல்ல நட்சத்திரங்களை வாங்கியிருக்கணும். சனி சந்திரனுடைய நட்சத்திரத்தையோ அல்லது சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலேயோ இருந்தால் கண்டிப்பான முறையில் பொருளாதாரங்கள் வழியில் பல்வேறு விதங்களான துயரங்களை அனுபவிக்க விட்டுரும். அதே மாதிரி புதனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் ஒரு 50% பலம் தான் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு செவ்வாயோட நட்சத்திரத்தையோ அல்லது சனி தன்னுடைய சுய நட்சத்திரத்திலேயோ இருந்தால் கண்டிப்பான முறையில் ஒரு மேன்மையான தன்மையை கொடுத்துரும். அதே மாதிரி கேதுவோட நட்சத்திரத்தில் இருந்தாலும் சொத்துக்கள், பாரம்பரியமான சொத்துக்களுடைய வளர்ச்சி வந்து மிகுதியாக இருக்கும். ராகுவோடைய நட்சத்திரத்தில் இருந்தால் பொருளாதாரங்களோட ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். கண்டிப்பான முறையில் ஒரு பெரிய அழிவுக்குள் நீங்கள் ஒரு சூழலை, சொத்துக்களை இழக்க வேண்டிய சூழலை ஏற்படுத்திடும். பொதுவாக வந்து உங்களுக்கு குரு அங்கே நீசமடையக்கூடிய சூழலாக இருக்கனால மகர லக்னத்தில் ஸோ பொருளாதாரங்கள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் எப்பயுமே ஒரு மிகுந்த கவனம் வைத்து செயல்பட வேண்டிய நபர்களாக இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம், குடும்ப வாழ்வியல் எல்லா விதத்திலுமே ஏற்பட்டுரும். ஸோ ஒரு ஜாதகத்தை நீங்கள் கவனிக்கணும், ஒரு அஸ்ட்ராலஜிஸ்ட்டை பார்க்கணுன்னாலே தனுசு லக்னம் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக அனலைஸ் பண்ணி நீங்கள் பண்ணுறதுன்றது ஒரு சிறப்பான அம்சமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவு பற்றின மேன்மையான கமெண்ட்ஸ் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிடம் தொடர்பான ஆலோசனைக்கு என்னுடைய வாட்ஸ்அப்பில் மெசேஜஸ் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.